ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிக் பாஸ்ல இன்னைக்கு என்னங்க நடந்துச்சுன்னு பார்த்தா வழக்கம் போல wake up song. Wake up song முடிஞ்சோன்னே கேர்ள்ஸ் டீம்லாம் சேர்ந்து யாரப்பா ஒட்டனா போடலாம்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு இருக்கும்போது யோசிச்சுட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரே மனசா வந்து சிவகுமார சொல்றாங்க. சரி சிவகுமாரியே போடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசி முடிச்சோன்னே எல்லாரும் அவங்கவுங்க ராஜாவும் சரி ராணியும் சரி அவங்க ராஜ்யத்துல வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்போ ரெண்டு படை தளபதிகளும் ஒரு சண்டை வருதுன்னா பாத்துக்கோங்களேன். deepak சரி மஞ்சரிக்கும் சரி, இவங்க எல்லாருமே எங்க ராஜா தான் ரொம்ப சிறந்தவங்க இவங்க சொல்லுவோம், எங்க ராணி தான் ரொம்ப சிறந்தவங்க இவங்க சொல்லுவோம். என்னடா அது இந்த பிரச்சனை முடியவே முடியாதா அந்த மாதிரி போயிடுச்சு. சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க bigg boss. bigg boss வந்து என்ன மாதிரி ஆக்டிவிட்டி கொடுத்தாங்கன்னா, நம்ம களிமண் இருக்குல்ல அதுல வந்து ஸ்டாச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க. சரி எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. செஞ்சுட்டு இருக்கும் போது வந்து jacquline கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து வர்ஷினி கிட்ட கொடுத்து இது அந்த பக்கம் வைங்கன்னு சொன்னப்போ அவங்க தெரியாம தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டாலும் மொத்தமாவே கலைஞ்சிருச்சு. அதனால வர்ஷினி பண்ணது யாருக்குமே பிடிக்கல. அதனால வர்ஷினி கிட்ட வந்து anshitha வந்து எவ்வளவு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனா வர்ஷினி என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து பேக் பெயின், அதனாலதான் நான் அப்படி பண்ணேன்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே கோவம் வந்துருச்சு. முன்னாடியாவது அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மன்னிச்சு விடலான்னு பார்த்தா, ஆனா இவங்க இப்ப சொன்னதுக்கு யாராலையுமே ஏத்துக்க முடியல. அவங்க எவ்வளவோ சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாங்க. இல்ல வர்ஷினி இங்க பண்ண தப்புன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்றாங்க. ஆனாலும் வர்ஷினியால புரிஞ்சிக்கவே முடியல. அப்புறம் ஜாக்லினும் சரி அது உட்காந்து சரி பண்ணலாம் சொல்லி திருப்பி சரி பண்ணும்போது இல்ல நான் நிஜமா தெரிஞ்சு பண்ணல அப்படின்னு தெரியும் அவங்களும் சொல்றாங்க. நீங்க முடியலன்னா எங்ககிட்ட சொன்னா நாங்க வச்சு போல, இப்ப திருப்பி ரெண்டு வேலையா அப்படின்னு அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வைக்கிறாங்க. அப்ப கூட யாருக்குமே புரியல போலன்ட்டு நமக்கே தோணுச்சுங்க. அப்பதான் வந்து எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லாரும் அவங்க என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா, பாய்ஸ் டீம்ல இந்த ராஜ்யத்துல இருந்து ஒரு கோலை நம்ம எடுத்துடணும், அதுவும் ராணியோட கோலை எடுத்து வச்சுட்டோம்னா இவங்களால கண்டே பிடிக்க முடியாது, இவங்க ரொம்பவே ஸ்லோவா இருக்காங்க, ராணியுமே வெளில உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க, இதை விட்டோம்னா நம்ம செய்யவே முடியாது அப்படின்ட்டு அவங்களும் யோசிச்சுட்டு இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து அவங்க எல்லாரையும் வந்து அவங்க இல்லாதப்போ அந்த கோலையும் எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோடனே இவங்க எல்லாரும் இந்த பக்கம் வந்துட்டு எப்படியாச்சும் எடுக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நல்லாவே தெரிஞ்சது இவங்க பண்ண வேலை. ஏன்னா வந்து மஞ்சரி இந்த பக்கம் வந்தப்போ எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அவங்க எதுவும் ஏத்துக்க முடியல. அப்பயும் வந்து மஞ்சரியும் பண்ணாங்க, தர்ஷிகாவும் பண்ணாங்க. தர்ஷிகா வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. மஞ்சரிக்காக தர்ஷிகா ஏத்துக்கிட்டாங்க. யாராலுமே ஏத்துக்க முடியல. உங்க தப்பு கூட நீங்க ஏத்துக்கல, அதுவும் ஒரு சண்டையா வந்து நின்னுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப வந்து சௌந்தர்யா வந்து இந்த பக்கம் வந்தாங்க. வந்து மாத்திக்கிட்டாங்க ஜெஃப்ரி கிட்ட. சரின்னு சொல்லி சௌந்தர்யா வந்து உட்கார வச்சுட்டாங்க. சௌந்தர்யா வந்து அந்த கோல்ன்ற வார்த்தையை சரியா சொல்லல. அதனால deepak வந்து அவங்க ரொம்பவே வந்து அவரை தெரியாத வார்த்தைக்கு சொல்லி தரணும்ல, அதுக்கு பதிலா அந்த கோலுன்ற வார்த்தையை நீங்க சொல்லல, அதனால அவர் ரொம்பவே டீஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லாவே தெரிஞ்சது. அதனால ரொம்பவே வந்து ஹர்ட்ஃபுல்லா ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசிட்டு இருக்க மாதிரி. ஏன்னா வந்து பவித்ரா வந்து ராஜதந்திரினால அவங்க வந்து ஒரு பாட்டி மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க, அதையும் வந்து டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கேமை வந்து கேமா பாருங்க, டாஸ்க டாஸ்கா பாருங்க, அதை விட்டுட்டு நீங்க ஏன் இந்த மாதிரி டீஸ் பண்ணி ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா அந்த ராஜ்யம் ஃபுல்லா ஒருத்தவங்களை கீழ் மட்டம் பண்ணி கீழே தள்ளி விட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிற மாதிரி நல்லாவே தெரிஞ்சது. அதை பாக்குறப்போ அவங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, ஆனா யாருமே கேட்கற மாதிரி தெரியல. சாச்சனாக்கு இதனால் ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து சௌந்தர்யாவை ரொம்பவே வந்து அவருக்கு tamil தெரியாது, tamil வந்து அவங்க சரியா பேச உச்சரிக்க மாட்டாங்க, நல்லாவே தெரியும், அவங்களுக்கு நிறைய வார்த்தைகள் தெரியாது. அப்போ deepak சொல்லி தரணுமா இல்லை இந்த மாதிரி டீஸ் பண்ணணுமா? அவர் டீஸ் பண்ணது யாராலையும் ஏத்துக்க முடியாது. சௌந்தர்யா ரொம்பவே மனசு வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து நான் தெரியாம தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்றப்போ அவங்களும் அவரால் ஏத்துக்கவே முடியல. நான் டீஸ்லாம் பண்ணலையே, நான் ஜஸ்ட் நான் சொல்லதான் செஞ்சேன். அவங்க கடைசி வரைக்கும் பாய்ஸ் டீம் அவங்க செஞ்ச தப்பையே ஒத்துக்கலங்க. சரி இவங்க எப்ப பார்த்தாலும் திருந்தவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி அவங்களும் விட்டுட்டாங்க. அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்குமே நடந்துச்சுங்க. இதுல யாருப்பா ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா பாய்ஸ் டீம் தாங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். பாய்ஸ் டீம் ஜெயிச்சு இந்த பாஸை யாரு கொடுக்கலாம்னு ஒரு டிஸ்கஷன் பண்றோமோ எல்லாரும் வந்து சிவகுமாரை சூஸ் பண்ணாங்க. அதனால சிவகுமாரை இந்த வாரத்துல இருந்து காப்பாத்திட்டாங்க. சரி நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்கை வந்து சிவகுமார் நல்லா பண்ணு. அப்போ வந்து ராணவியும் வந்து சரியா அவர் பேசலன்னு சொல்லி சொல்றப்போ ராணவ சொன்ன போது மட்டும் எல்லா பாய்ஸ் அந்த ராஜ்யமும் வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. அதுவே சௌந்தர்யாக்கு மட்டும் நாங்க இந்த மாதிரிலாம் டீஸ் பண்ணல நின்னாங்க. என்னடா அது நியாயம்? ஒருத்தங்களுக்கு நீங்க சொல்லுவீங்க, ஒருத்தங்களுக்கு நீங்க சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு bigg boss பார்த்துட்டு இதுக்கு மேல இது மீறிச்சுன்னா ஒரு வேலைக்காகான்னு சொல்லிட்டு இதோட அந்த bigg boss டாஸ்க் வந்து இன்னைக்கு இது ஒட்டி வைக்கப்படுது, அதனால நீங்க எல்லாம் உங்க வேலையை வழக்கம் போல வேலையை பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஒன்னு சாச்சனாக்கு தான் இவ்வளோ நேரமா பண்ணிட்டு கண்ட்ரோல் எல்லாத்தையும் அவங்களால முடியல, எல்லார்ட்டையும் போய் சண்டை போட ஆரம்பிச்சேன். டாஸ்க் போட்டு நான் என்ன பண்ண, நீங்க டாஸ்கா விளையாடுங்க, அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒருத்தவங்க வராத விஷயத்த டீஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ற வேலை வச்சுக்காதீங்க, கலாச்சிக்கிட்டே இருக்காதீங்க. கலாச்சி பண்றது பேர் டாஸ்கே கிடையாது. ஒருத்தவங்க எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவு மட்டம் தட்டி பண்றது பேர் டாஸ்கே கிடையாது. நீங்க பண்றது ரொம்பவே தப்பு அப்படி சொல்லி deepak கிட்ட முத்துக்குமரன் கிட்ட எல்லாருக்கிட்டுமே சொல்றாங்க. ஆனா இவங்களுமே அவங்க பண்ண தப்ப புரிஞ்சிக்கவே இல்லை. அவங்க என்னன்னா ஜாலி ஜாலின்றாங்க. ஆனா அதுக்காக ஒருத்தவங்க ஹர்ட் ஆகுற மாதிரியா பண்ணுவீங்கன்னு இவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்து வச்சாலுமே ஆனா யாருமே கேக்குற மாதிரி தெரியல. மஞ்சரியுமே சரி விடு சாச்சனா அவங்க புரிஞ்சுக்க மாட்டுறாங்கன்ட்டு அவங்க இவங்களதான் சமாதானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. பாய்ஸ் டீம் எப்பவுமே அவங்க பண்ண தப்பு ஏத்துக்கவே மாட்டாங்களா அப்படின்னு நமக்கே ஒரு கேள்வி வருதுல. அந்த மாதிரி போய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து பாய்ஸ் டீமுக்கு போயிட்டு அந்த கோழி எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு போறாங்க. அதை எடுத்துட்டு இவங்க வச்சுட்டாங்க. அப்ப வந்து ராணவ கிட்ட மாட்டிட்டாங்க. ராணவ வந்து அவங்க திங்ஸ் எல்லாம் இவர் எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க திங்ஸ் எல்லாம் அவங்க எடுத்து வச்சுட்டாங்க. அதனால ரெண்டு பேரும் ஒரு டிஸ்கஷன் வேற போட்டுக்கிட்டேன். என்ன டிஸ்கஷன்னா, நீ என்னோட திங்ஸை கொடுத்துட்டு நான் உன்னோட திங்ஸை கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கொடுத்துட்டாங்க. அப்ப ரயன் பார்த்துட்டு கஷ்டப்பட்டு உசுர கொடுத்து இவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டு எடுத்து வச்சதா இப்படி ஒரே செகண்ட்ல வீணாக்கிட்டியேடா அப்படின்னு கேக்குறப்ப ராணவுக்கு நிஜமாவே அவங்க பண்ணது என்னன்னு புரியவே இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்னவோ அவங்க என்ன சொல்றாங்க, இவர் என்ன சொல்லிருக்கணும், நீங்க கொடுத்தாதான் கொடுத்துருப்பேன்னு இவர் சொல்லியிருக்கணும். அவங்களும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். இவர் வந்து அவங்க கேட்டவொடனே கொடுத்தவொடனே ராணவமே என்னடா அது ராயன் வந்து சொல்றாங்க, என்னடா அது காலைல இருந்து பட்ட கஷ்டத்தை இப்படி ஒரே நிமிஷத்துல நீ வீணாக்கிட்டியா ராணவ் அப்படின்னு சொல்றப்ப இல்ல அவங்க இப்படி சொன்னாங்க அதனால தான் ஓகே சொன்னேன். அவருமே என்ன எல்லாரும் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. என்னடா அது இவருக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே, இந்த கேம் என்னடா நோக்கி போகுதுன்னு பார்த்தா கேம் ரொம்ப மோசமா போகுதுன்னு தாங்க தெரியும். ஏன் இதுக்கு நேத்தே பரவாயில்லையோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா இன்னைக்கு ரொம்பவே வந்து கேம் ஆடலை, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள வந்து கலாய்ச்சிட்டே இருந்தாங்க. அதுவும் எப்படி கலாய்ச்சாங்கன்னா அவங்களோட பர்சனல் விஷயமா சொல்லி கலாய்ச்ச மாதிரி, என்ன மாதிரினா சௌந்தர்யாக்கு அந்த வேர்டிங் ப்ரொனவுன்சியேஷன் சரியா வரல அந்த மாதிரி கலாய்ச்சாங்க. அதே மாதிரி வந்து பவித்ராவை பொறுத்த வரைக்கும் கேரக்டர் வந்து என்ன மாதிரி கேரக்டர் போட்டிருக்காங்க அதை வச்சு கலாய்ச்சாங்க. இதெல்லாம் பாக்குறப்போ சுத்தமாவே நல்லா இல்லையோ, bigg boss இருக்க இருக்க ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கோ அப்படிதாங்க இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் bigg boss பத்தி என்ன விவரங்கள் தெரியணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.